Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாங்குநேரியில் கோர்ட் இருக்குதுங்க. கோர்ட்டு தாண்டி நம்ம டோல்கேட்டுக்கும் இடைப்பட்ட இடத்துல ஒரு நூற்றி ஆறு ஏக்கர் ஃபோர் வேயை ஃபேஸ் பண்ணி வந்திருக்குதுங்க. இதுதான் அந்த இடத்தோட ஃப்ரண்டேஜ். பாருங்கள், நேரே நீங்கள் அந்த ஒரு ப்ளூ கலர் தெரியும் பார்த்தீங்களா, அதாவது அந்த செடிகள் மரங்களுக்கு இடையில் அந்த இடத்துல இருந்து அந்த கட்டிடம் இருக்குது பாருங்கள், அதிலிருந்து அப்படியே வந்து இந்த கார் நிற்கக்கூடிய இடத்துல போஸ்ட் இருக்குது, இது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் சுமாராக ஒரு நூறு நூறு முதல் நூற்றி ஐம்பது அடி இருக்கும். இந்த தார் ரோடு இவங்களாகவே போட்டது உள்ளே போகிறதுக்கு. உள்ள கம்ப்ளீட்டாக கடைசி வரைக்கும் உங்களுக்கு போகலாம். இப்போ நான் உள்ளே போயிட்டு இருக்கேன். இடது பக்கம் அந்த செவர் இருக்குது பாருங்கள், இடது பக்கமாக அதுலேயும் ஒரு பாதை உள்ளே வந்துட்டு இருக்குது. அது நம்ம இடத்துக்கு வராது, நம்முடைய இடத்துக்கு சைடில் அந்த பாதை இருக்குது. இந்த மதில் செவர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதான் ஒரு பாதை. அது நமக்கு அது பொது பாதை. ஆனால் இந்த தார் போட்டிருக்குது நமக்கு தனிப்பாதை, இதுக்கு பத்திரம் தனியாக இருக்கிறது. இப்போ கேட்டை வந்து அவங்க வெளியே போடாமல் உள்பகுதியில் போட்டிருக்காங்க. இந்த கேட்டை வந்து நாம் கிளியர் பண்ணி அவங்ககிட்ட வாங்கிடலாம். இப்போ நம்ம உள்பகுதியில் வந்துட்டோம். கேட்டுக்கு உள்பகுதியில் நூற்றி ஆறு ஏக்கர் இருக்குங்க மொத்தம். இதனுடைய கையெழுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கையெழுத்து தான். ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேருடைய கையெழுத்து மட்டும்தான் இதில் வரும். ஃபோர் வே ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜாக இருக்கிறது. நீங்கள் என்ன பார்க்குற தண்ணீர் தொட்டி, கிணறு, ஈபி எல்லாமே உள்ள அமைஞ்சிருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து இந்த ஜல்லி போல இருக்கிறது இந்த மண்ணோட தன்மை கிடையாது. இந்த மண் வந்து நல்ல மண். நீங்கள் இடது பக்கம் பார்க்குறீங்களா, அதான் நல்ல மண், செம்மண்ணோட கலந்த மண். நீங்கள் நான் நின்று எடுக்கிற இந்த இடம் வந்து உள்ளுக்குள்ள இவங்க ரோடு போல அமைச்சிருக்காங்க. அந்த நூற்றி ஆறு ஏக்கருக்குள்ள ஃபோர் வேலிருந்தே அந்த ரோடு வருது. தண்ணி நல்ல வளமுள்ள இடம் பார்த்துடுங்க. கிணத்துல ஃபுல்லாக தண்ணி இருக்குது, சின்ன ரூம் இருக்குது, இன்னும் ரூம்கள் இருக்குது, தொட்டி இருக்குது. இப்படி உள்ளுக்குள்ள இடங்கள் வந்து இருக்குது. ஆனால் ஆங்காங்கே நம்ம போகிறதுக்கு பாதைகள் வந்து இவங்க ஜல்லினால் போட்டிருக்காங்க. இந்த ஜல்லி வந்து இலகி இருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்கறதுக்கு வந்து கற்களாக தெரிகிறது. மற்றபடி நல்ல ஒரு விவசாயம் செய்வதற்கு ஏற்ற இடமும், வீட்டு மனைகள் இடுவதற்கு ஏற்ற இடமுமாக உள்ள நல்ல ஒரு இடம். பெரிய கம்பெனிகளோ ஏதாவது ஃபேக்ட்ரிகளோ ஏதாவது இண்டஸ்ட்ரிகளோ நீங்கள் வைக்கணும்னா அதுக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு இடம். உள்ளுக்குள்ளே எந்த விதமான லைன் கிராசிங் எதுவுமே கிடையாது. அதாவது டவர் லைன் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். டவர் லைனெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். அந்த டவர் லைன் பார்த்தீங்கன்னா ஒரு லைனுமே நம்முடைய இடத்துக்கு உள்ளே போகாது. கிளியராக நம்முடைய இடங்க இருக்கும். எந்த விதமான ஏபி லைன் கிராசிங்கும் இல்லை, டவர் லைன் கிராசிங் கிடையாது. அந்த டவர் லைன் வந்து நம்ம இடத்துக்கு வெளியே தான் போகுதே தவிர நம்ம இடத்துக்கு உள்ளே இல்லை. நான் அதை உங்களுக்கு வந்து கிளியராக நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ மொத்தம் இதில் நூற்றி ஆறு ஏக்கர். ஃப்ரண்டில் ரோட்டில் இருந்தே நமக்கு வந்து ஆறு ஏக்கர் இந்த நூற்றி அறுபத்தஞ்சு நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜில் அப்படியே உள்ளுக்குள்ள வரைக்கும் வந்து இந்த கேட்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு உள்ளுக்கு வந்து நூறு ஏக்கர், ஆக நூற்றி ஆறு ஏக்கர். ஃப்ரண்டில் கொண்டு வந்து இந்த கேட்டை வந்து இவங்க முன்னமே போட்டிருக்கலாம். ஆனால் இது வந்து நார்மலாக ஒருத்தங்க கையில் இருந்தனால அவங்க இது சைடில் உள்ளவங்களும் வந்து போகட்டும் அப்படின்னு உள்ளது தான் கொடுத்ததே தவிர, ரெண்டு பக்கமும் இடது பக்கம் இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்முடைய லேண்ட், வலது பக்கம் இருக்கக்கூடியவங்க இந்த வழியாக வாராங்களே தவிர அவங்களுக்கு பாதையெல்லாம் வேறு வேறு பாதைகள் இருக்குது. இது ஓப்பனாக இருந்தால் யாருமே வந்து போவாங்க. இதுதான் விஷயம். டவர் லைன் பாருங்கள், நீங்கள் அங்கே பார்க்கக்கூடிய டவர் லைன் வெளியே தான் வருது. இந்த ஒரு இபி சர்வீஸ் பாருங்கள், இது நேரே நம்ம லேண்டுக்குள்ளே கொண்டு விட்டுருக்காங்க. காரணம், இதுக்கு முன்னால் இங்கே ஒரு பெரிய ஒரு கம்பெனி இருந்திருக்குது. அதனால் அதுக்கு தேவையான கரண்ட்டுக்கு வேண்டி அவங்க எடுத்திருக்காங்க. இது நமக்கு நல்ல ஒரு சான்ஸ். காரணம், நாம் இபி சர்வீஸுக்கு வேண்டி வெளியே எங்கும் போக வேண்டாம். நம்ம லேண்டுக்குள்ளால ஒரே ஒரு போஸ்ட்டை கொண்டு விட்டு டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு ஹை பவர் ஹை பவரில் வந்து ஒரு லைன் உள்ளே கொண்டு விட்டுருக்காங்க. வாட்ச்மேன் ரூம் இருக்குது, மற்றபடி சின்ன ரூம்கள் இருக்குது. இப்போ நான் நம்முடைய இந்த கேட்டு போட்ட இடத்துலேருந்து வெளியே உங்களுக்கு வந்து ஃப்ரண்டில் காட்டிக்கும் பாருங்கள். அந்த ஃபோர் வேயை காணிக்கிறேன், வண்டி போகிறது உங்களுக்கு தெரியுது. அது வரைக்கும் நம்ம இடம்தான் நூற்றி ஆறு ஏக்கர். நல்ல ஒரு நிலமாக்கும். பார்த்தீங்களா, ஃப்ரண்டில் அந்த வண்டி போகுச்சுன்னா அது வரைக்கும் நம்முடைய இடம்தான். இப்போ நம்ம மீண்டுமாக ரிட்டர்ன் நான் வெளியே வாரேன். ரைட்டில் இருக்கக்கூடியதான் நம்முடைய இடங்கள். இங்கேருந்தே ரோட்டு முகப்பு நல்ல ஒரு நூற்றி சில்லறை அடி ஃப்ரண்டேஜில் பேக் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. உள்ளே போய் வந்து இது அகலமாகுது, நல்லா விரிந்து கொடுக்குது. உள்ள போக்குவரத்துக்கு நல்ல வழிகள்லாம் அமைச்சிருக்காங்க. பார்த்தீங்க, ரோடெல்லாம் உங்களுக்கு காமிச்சு, கிணறு இருக்குது, ரூம் இருக்குது, சர்வீஸ் இருக்குது. உள்ளுக்கே கொண்டு போஸ்ட் விட்டுருக்காங்க. அங்காங்கே போஸ்ட் இல்லை, ஒரே ஒரு போஸ்ட் விட்டுருக்காங்க அந்த டிரான்ஸ்ஃபார்மர் கூட. இப்போ நாம் வெளியே வரோம். இது நம்முடைய ப்ரைவேட் ரோடு. இது இந்த லேண்டுக்காரங்க போட்ட ரோடு அந்த டைமில்.
சரிங்க, ஃபோர் வே ஃப்ரண்டேஜில் இருக்குது. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். ஒரு சென்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ஆயிரம். ஒரு ஏக்கர் முப்பத்தி ஐந்து லட்சம். Okay, thank you.